அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, வகுப்பு ஆசிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொஞ்ச நாளாக வந்து எஸ்ஐடிபி எஸ்ஐடிபி அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னது இது, இதில் எப்படி நம்ம சேர்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து கேள்விகள் இருக்கலாம். இந்த திட்டத்தை பற்றி ஒரு சில காரிய ஒரு சில வார்த்தைகள் நான் உங்களோட கூட பேசுகிறேன். இந்த திட்டத்தினுடைய பேர் வந்து பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டம், ஸ்கூல் இன்னோவேஷன் development ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்டில் என்ன பண்ணுறோம்னா, பள்ளிக்கூட மாணவர்களுக்கு, அதாவது உங்களை போல மாணவர்களுக்கு வந்து ஒரு புத்தாக்க சிந்தனையை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த திட்டத்தில் வந்து நம்ம கொண்டு வர்றோம். புத்தாக்க சிந்தனைனா என்ன சார், இதனால் என்ன பயன் அப்படின்னு நினைக்கலாம். புத்தாக்க சிந்தனை அப்படிங்கிறதுனா வேறு ஒன்றும் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுதல், அவ்வளோதான். ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு தீர்வு காணுதல், அதை வந்து புத்தாக்க ரீதியால் தீர்வு காணுதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கி நம்ம வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். மாணவ செல்வங்களாம் நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் பார்ப்பீங்க, உங்களுடைய ஊரில் பார்ப்பீங்க, கிராமத்தில் பார்ப்பீங்க, நீங்கள் வர்ற வழியில், பஸ்ஸில், சைக்கிளில் எல்லாத்துலேயுமே வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அப்போ நீங்கள் நினைப்பீங்க, சரி இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தால் நம்ம எப்படி இது இது பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும்னு தோணியிருக்காது. அந்த பிரச்சனையை நம்ம தள்ளி விட்டு அப்படியே போயிருப்போம், அவ்வளோதான். ஆனால் ஒரு சிலர் மட்டும், ஆயிரத்தில் ஒருத்தர் அல்லது பத்தாயிரத்தில் ஒருத்தர் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஏன் நம்ம ஒரு தீர்வு காண்டான, இதுக்கு வந்து ஒரு புத்தாக்கம் கண்டுபிடிச்சா என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நிறைய இன்றைக்கி அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்திருக்குது. அதை நாங்கள் ஊக்குவிக்கிறோம். சார் எப்படி சார் அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்துச்சுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் சுற்றி இருக்கிற இடத்த பாருங்களேன், நீங்கள் இருக்கிற இடத்த இந்த ரூமில் பாருங்களேன், லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது, இன்னும் என்னென்னமோ இருக்குது. இது எல்லாம் வந்து தானாக வரலை, ஏதோ ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபேன் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம், ஏசி பார்க்கலாமா எப்படின்னு. ஒன்றும் இல்லை, அவர் வந்து வீட்லேயோ அல்லது காட்டிலேயோ உட்காரும்போது கா காற்று காற்று இல்லை, இப்போ காற்றை வந்து ஒரு இலையை வச்சு வீசியிருப்பார், விசிறி மாதிரி வீசியிருப்பார். ஓ நல்ல முகம் முகத்தில் காற்று வருதுன்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்பட்டோன்னா இது நல்லா இருக்குதுன்னு சொல்லி கொஞ்ச நாள் அந்த இலையவே யூஸ் பண்ணியிருப்பார். அந்த இலை வந்து இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லலாம். இலையை கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணால அது வந்து இன்னோவேஷன். இதில் எப்படி சார் இன்னோவேஷன் வந்துச்சுன்னா, அவர் யோசிச்சிருக்காரு பாருங்களேன், மற்றவங்களாம் யோசிக்காத அவர் யோசிச்சிருக்காரு. அதுக்கடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, என்னங்க இலையெல்லாம் ஒரு நாள் கூட தாங்க மாட்டேங்குது, காஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பனை ஓலையை எடுத்து அதை ஒரு விசிறி மாதிரி செஞ்சு அதை வீசியிருப்பாங்க, கட் பண்ணி வீசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனை ஓலை விசிறிகள் வந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கலர் கலராக போட்டாங்க, டிசைன் டிசைனாக போட்டாங்க. இந்த ஓலை விசிறிகள்லாம் வந்துச்சு. பனை ஓலை விசிறிகள் வந்து நீங்கள் இப்போ நிறைய மார்க்கெட்லாம் சேல்ஸ் ஆச்சு. நான்லாம் நிறைய முறை வாங்கி வாங்கி பயன்படுத்தியிருக்கிறேன். அது பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அதை வந்து பிளாஸ்டிக்கில் கொண்டு வந்தாங்க. பனை ஓலை கிடைக்காத இடங்கள்லாம் சிட்டிலலாம் கிடைக்கலன்னொடனே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, பிளாஸ்டிக்கில் ஒரு விசிறி மாதிரி செஞ்சு அதை வந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய கல்யாணங்களில் நல்ல நல்ல நிகழ்வுகளில் வந்து அந்த பிளாஸ்டிக் விசிறிகளை வந்து சேல்ஸ் பண்ணவும் அல்லது கிஃப்டாகவும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நாள் ஆகுச்சு. ஒருத்தர் இல்லைங்க இது இப்படியே போனால் நல்லா இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இதுக்கு வந்து தன்னால் சுற்றுற மாதிரி ஒரு விசிறி கண்டுபிடிச்சாருன்னு சொல்லி அதுக்கு பேர் தான் மின் விசிறி அப்படின்னு சொல்கிறாங்க, ஃபேன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபேனை கண்டுபிடிச்சாரு. நாலஞ்சு ஓலைகளை கட்டி அதை வந்து சுற்ற விட்டால் காற்று வருது. அதை மாதிரி ஒரு நாலஞ்சு பிளேடை வச்சு ஒரு மின் விசிறியை கண்டுபிடிச்சாரு. அது மின் மோட்டார் மின் மோட்டாராக இயங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு, மின் விசிறி வந்து சீலிங் ஃபேனு, வால் ஃபேனு, அந்த ஃபேன் நிறைய ஃபேன்லேயே நிறைய மாடல் இன்னோவேஷன் இன்னோவேஷனாக வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, வெறும் காற்று மட்டும் தானே வருது, கொஞ்சம் கூலிங் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஏர் கூலர் கண்டுபிடிச்சாங்க. உங்களுக்கு தெரியும், ஏர் கூலர் பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன பொட்டியில் கொஞ்சம் போல் வாட்டரு மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா அது வந்து ஏர் கூலராக நம்ம காற்று வெளியே வந்துச்சு. இதுக்கப்புறம் என்னாச்சு, ஏர் கூலர் வருது, இதை வந்து கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏர் கண்டிஷன் கண்டுபிடிச்சாங்க. ஏர் கண்டிஷன் எப்படி கண்டுபிடிச்சாங்க, முத முதல்ல நல்ல கூலிங் காற்று ஆட்டோமேட்டிக்காக வர்ற மாதிரி வெளியில் இருக்கிற காற்றை எடுத்து உள்ளே வந்து ஒரு ஏசி காற்றை கொடுக்கறதுக்கு, குளிர் காற்றை கொடுக்கறதுக்கு விண்டோ ஏசின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. நீங்கள் விண்டோ ஏசிலாம் பார்த்தீங்களான்னு தெரியல, விண்டோ ஏசின்னு சொல்லி விண்டோவில் மட்டும் தான் வைக்க முடியும், அதனால் அது பேர் விண்டோ ஏசின்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஸ்பிளிட் ஏசி வந்துச்சு. இன்றைக்கி ஸ்பிளிட் ஏசி அட்வான்ஸ் வந்துருச்சு. A I technology split A C, WiFi மோடில் பண்ணுறது எல்லாமே வந்துருச்சு. பாருங்களேன், எங்கே ஆரம்பிச்சுது, ஒரு இலையில ஆரம்பிச்சுது, இன்னைக்கு வந்து ஏசியில் வந்து நிற்குது. இதுதான் இன்னோவேஷனுங்க. ஒவ்வொன்றிலையும் இந்த மாதிரி நிறைய இன்னோவேஷன் இருக்குது. லைட்ஸாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் பேசுகிற மைக்காக இருக்கட்டும், ஆடியோவாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், அல்லது கேமராவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இன்னோவேஷன் வந்துருக்குது. இதில் இந்த இன்னோவேஷன் பார்ட்டில் வந்து நம்ம கண்டுபிடிச்சா நமக்கு வந்து ஒரு அவார்டு மாத்திரம் கொடுக்கலங்க. வருங்காலத்தில் வந்து உங்களை வந்து அந்த இன்னோவேஷன் கண்டுபிடிப்புக்கு வந்து ஐபி பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அது மாத்திரம் கிடையாது, நீங்கள் ஒரு தொழில் முனைவராக உருவாகிறதுக்கு இந்த இன்னோவேஷன் கண்டுபிடிப்பு வந்து உதவுது. உதாரணம் சொல்கிறேன், ஃபேனை கண்டுபிடிச்சார்லாம், ஃபேனு எவ்வளோ சேல்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள். பல கோடி ஃபேன் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு, அவருக்கு எவ்வளோ காசு கிடச்சிருக்கும். ஏசி கண்டுபிடிச்சார்லாம், பல கோடி ஏசிகள் சேல்ஸ் ஆயிருக்கும் உலகம் முழுசும், அவருக்கு எவ்வளோ காசு கிடச்சிருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா புத்தாக்க கண்டுபிடிப்புகளும் வருங்காலத்தில் வந்து ஒரு தொழில் ரீதியாக ஒரு உற்பத்தி பொருளாக வந்து அது மார்க்கெட்டுக்கு வருது. அதை வந்து வியாபாரம் பண்ணி இன்றைக்கி பல லட்சங்கள் பல கோடிகள் சம்பாதிக்கிறாங்க. நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, நீங்கள் படிக்கிறீங்க, படிக்கிற காலத்தில் இந்த மாதிரி புத்தாக்க சிந்தனைகள் கொண்டு வந்தீங்கன்னா, ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வந்தீங்கன்னா, படித்து முடிச்சுட்டு நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக உருவாகலாம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். சார், பிரச்சனைகளை எங்கே சார் பார்க்குறது அப்படின்னு சொன்னால், பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்குதுங்க. வீட்டில் இருக்குது, என் காட்டில் இருக்குது, விவசாயத்தில் இருக்குது, இன்னும் ஒரு போக்குவரத்தில் இருக்குது, உங்கள் சுகாதாரத்தில் இருக்குது, ஹெல்த்தில் இருக்குது, எல்லா இடத்துலையுமே பிர பிரச்சனை இருக்குது. அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை பார்த்து பயந்து போகக்கூடாது. இதற்கு நம்ம எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு சிந்திச்சிங்கன்னா நீங்கள் கட்டாயம் ஒரு ஒரு சிந்தனையாளராக, ஒரு புத்தாக்க கண்டுபிடிப்பாளராக வரலாம். அதற்கு தான் இந்த எஸ்ஐடிபி திட்டம் வந்து உங்கள் பள்ளியிலேயே உங்களுக்கு வந்து அதை உதவுது. நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய உங்களுடைய ஒத்த கருத்துள்ள நண்பர்களை சேருங்க. உங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் வழிகாட்டி ஆசிரியர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள போய் பாருங்கள்.
சார் இந்த மாதிரி, மேடம் இந்த மாதிரி நாங்கள் வந்து இப்படி ஒரு புத்தாக்க கண்டுபிடிப்பு பண்ணலாம்னு நினைக்கிற இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்டிருக்கிறோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. அவங்கள கைட் பண்ணுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வருஷமும் அறுபது பேருக்கு நாங்கள் வந்து கேஷ் அவார்டு கொடுக்குறோங்க. அறுபது டீமுக்கு கேஷ் அவார்டு கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து இருபது டீமுக்கு கொடுக்குறோம். செகண்ட் ப்ரைஸ் வந்து இருபத் ஐம்பதனாயிரம் இருபது டீம் கொடுக்குறோம். தேர்ட் ப்ரைஸ் வந்து அதே போல் இருபத்தாயிரம் இருபது டீம் கொடுக்குறோம். நீங்கள் கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். நல்ல ஒரு கோர்ஸ் கண்டென்ட் ஒரு ஒன்று உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொடுக்குறோம். இதோடு கூட வந்து நீங்கள் புத்தாக்க கண்டுபிடிப்பாளர் மாவட்ட அளவுனா மாவட்ட அளவில் சான்றிதழ் கொடுக்குறோம். இன்னும் நிறைய பிரைஸ் பரிசு பொருட்களை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இது எல்லாம் எதுக்காகனா நீங்கள் இதை பயன்படுத்தி வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளராக, புத்தாக்க சிந்தனையாளராக வரணும் அப்படிங்கிற கான்செப்டில் பண்ணுறோம். இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற தலைமை ஆசிரியர், வழிகாட்டி ஆசிரியர்களை தொடர்பு கொள்ளுங்கள். கட்டாயம் அவங்க உதவுவாங்க. நன்றி.